வணக்கம். நேற்று ஈரானுடைய அதிபர் கமேனி அவர்கள் மக்களை சந்தித்து மக்களிடம் உரையாற்றுறாரு. அப்படி வந்து உரையாற்றக்கூடிய அந்த ஒரு வேளையில் நிறைய விஷயங்கள் வந்து சொல்கிறாரு. அமெரிக்காவை நேரடியாகவே லெஃப்ட் அண்ட் ரைட்டில் பார்த்தீங்கன்னா கமேனி அவர்கள் டீல் செஞ்சிருந்தார். என்னென்ன விஷயங்களை சொன்னார், அப்படி என்ன லெஃப்ட் ரைட் வார்த்தைகளை டீல் பண்ணின்றாரு அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவுக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. அப்போ தான் இந்த வீடியோவானது பல நண்பர்களுக்கு போய் சேரும். சரி, நேற்று என்ன நடந்தது அப்படின்னா, ஆக்சுவலாக வந்து ஒரு இதுன்னு நினைக்கிறேன், ஒரு ஹால்னு நினைக்கிறேன், ஸோ மண்டபம்னு நினைக்கிறேன். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா மக்களை பார்த்தீங்கன்னா சந்திக்கிறாரு. மக்கள் முன்னாடி தனியாக ஒரு சேர் போட்டு உட்காந்து அந்த இடத்துல வந்து அவர் வந்து நிறைய விஷயங்கள் வந்து சொல்கிறாரு. நாட்டுக்குள்ளே நடக்கக்கூடிய போராட்டங்களை பற்றியும், நமக்கு எதிராக அமெரிக்கா இப்போ என்ன செஞ்சுட்டு இருக்காங்கன்றதை பற்றியும், அமெரிக்கா கடந்த காலங்களில் அவங்க வந்து என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்றத பற்றியும் தெளிவாகவே வந்து சொல்லியிருந்தார். அதில் அவர் முதலாவதாக ஒரு வார்த்தையை வந்து சொன்னார், கூ அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து சொன்னார். இந்த மாதிரி இவங்க வந்து இங்கே கூ அப்படின்ற ஒரு முயற்சி வந்து செய்யறதுக்காக வந்து பார்க்குறாங்க, ஆனால் நான் அதை வந்து விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கூ அப்படின்ற ஒரு வார்த்தையை மட்டும் சொன்னார். கூ அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு நம்மளும் வந்து கொஞ்சம் தேடி பார்த்தோம். ஸோ அதை தேடி பார்த்த பிறகு தான் நிறைய விஷயங்கள் வந்து தெரிஞ்சது. இப்போது ஈரானுக்குள்ளே நிறைய போராட்டங்கள் நடந்தது. ஸோ அப்போ வந்து போராட்டங்கள் நடக்கும்போது அந்த இடத்துல அந்த பயங்கரவாதிகள் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய அரசு அலுவலகங்கள், அதே மாதிரி மசூதிகள், குரான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் போட்டு வந்து எரிச்சாங்க. ஸோ அரசை வந்து கவிழ்க்கிறதுக்கான முயற்சிகளை வந்து ஈடுபட்டாங்க. ஸோ அரசை கவிழ்ப்பதற்கான முயற்சிகளை தான் வந்து கூ அப்படின்ற வார்த்தைகள் வந்து சொல்லுவாங்க போல். ஸோ அதனாலே வந்து இவர் வந்து கூ அப்படின்ற ஒரு வார்த்தை வந்து சொல்லி தெளிவாக வந்து மென்ஷன் பண்ணியிருந்தார். அரசை கவிழ்ப்பதற்கான திட்டங்களை வந்து இங்கேருந்து பண்ணாங்க. ஆனால் அந்த திட்டங்கள் எல்லாமே வந்து கை கொடுக்கல. அந்த திட்டங்கள் எல்லாமே வந்து அடக்கப்பட்டது, ஒடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தார். அதே மாதிரி என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, எதிர்காலத்தில் வரக்கூடிய நாட்களில் இதே மாதிரியான கலவரங்கள் மீண்டும் வந்து வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரி எத்தனை முறை திரும்ப திரும்ப வந்தாலும் அத்தனையும் வந்து அடக்கப்படும். தெஹ்ரானில் ஏற்பட்ட இந்த ஒரு கலவரம் அப்படின்றது இது வந்து முதல் கலவரம் இல்லை, இதே கடைசி கலவரம் இல்லை, இனியும் வரப்போகுது. இதற்கு முன்னாடி நிறைய வரலாறுகள் வந்து வந்திருக்கு. அத்தனையும் நான் வந்து பார்ப்பேன், எல்லாத்தையும் வந்து மீட்டெடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை வந்து சொன்னார். அதே மாதிரி மிக முக்கியமான ஒரு வார்த்தை, அமெரிக்கா எங்களை தாக்கினால், என் மீது கை வைத்தால் நான் பதிலடி கொடுக்க மாட்டேன், ஒட்டுமொத்த நாடுகளுமே வந்து பதில் கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து விமர்சனம் வந்து செஞ்சிருந்தாரு. அவர் வந்து அடிக்கிறாரு அப்படின்றப்ப, ஸோ இது வந்து ஒரு நாட்டுடைய போர், ஈரானும் அமெரிக்காவுக்கு இடையிலான போராக வந்து இருக்காது, ஒரு பிராந்திய போராகவே இருக்கும். என்னை அடித்தாங்க அப்படின்னா எனக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஒட்டுமொத்த முஸ்லீம் நாடுகளும் வந்து கை கொடுக்கும், ஒட்டுமொத்த முஸ்லீம் நாடுகளும் வந்து பதிலடி கொடுக்கும். ஸோ அப்போ அமெரிக்கா வந்து சரியான அடி வாங்கிட்டு வந்து பயந்து ஓடிடுவாங்க. ஸோ மேலே கை வச்சாங்க அப்படின்னா டேஞ்சர் வந்து எங்களுக்கு இல்லை, அவனுக்கு தான் டேஞ்சர் அப்படின்னு சொல்லிட்டு நேரடியாக வந்து விமர்சனம் செஞ்சிடாது. அமெரிக்கா எங்களை வந்து சாப்பிடலாம்னு நினைக்குது, ஒருபோதும் நாங்கள் வந்து விட மாட்டோம். அமெரிக்காவை நாங்கள் வந்து பலமுறை வந்து எச்சரித்துக்கோம். ஆனால் அமெரிக்கா வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா எங்களை வந்து விழுங்கணும். எப்படி வெனிசுலாவில் போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய அதிபரை கண்ணை கட்டி நைட்டோட நைட்டாக வந்து தூக்கிட்டு போனாங்களோ அந்த மாதிரி இங்கே வந்து தூக்கிட்டு போயிடலாம், ஆப்படிச்சிடலாம்னு சொல்லிட்டு அவன் வந்து நினைக்கிறான். ஆனால் அந்த ஒரு விஷயத்த நான் ஒருபோதும் செய்ய விட மாட்டேன். இது ஒன்றும் மற்ற நாடுகள் போல் கிடையாது. நீ என்ன அடிச்சுன்னா எனக்காக 10 நாடுகள் வருவாங்க. இது வந்து மூன்றாம் உலக போரை விட மோசமான, அதாவது இரண்டாம் உலக போரை விட மோசமான மூன்றாம் உலக போராக வந்து மாறிடும் அப்படின்னு சொல்லிட்டு நேரடியாக வந்து எச்சரிக்கை அப்படின்றத நம்முடைய கமேனி அவர்கள் வந்து கொடுத்தாரு. அதே மாதிரி அந்த காலகட்டத்தில் ஒரு 30 வருஷம் பார்த்தீங்கன்னா பல்லவி அரசாட்சின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த நேரத்தில் அமெரிக்கா வந்து ஈரானை வந்து பிடிச்சி வச்சுட்டு அப்போ வந்து ஆட்சி பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த ஒரு சுச்சுவேஷனை மீண்டும் வந்து உருவாக்குறதுக்கு அமெரிக்கா வந்து முயற்சி செய்கிறாங்க. அந்த திட்டங்கள் வந்து ஒருபோதும் கையில் கொடுக்காது. நீங்கள் அந்த காலகட்டத்தில் வந்து பண்ணிட்டீங்க, இந்த காலகட்டத்தில் வந்து நான் வந்து ஆட்சியை பிடிப்பேன், இந்த மண்ணை வந்து நான் ஆளுவேன், நான் வந்து 30 வருஷம் இல்லை 500 வருஷம் ஆளுவேன்னு சொல்லிட்டு நீ நினைச்சாலுமே ஒரு நாள் கூட இந்த நாட்டை வந்து நீ ஆள முடியாது. இந்த ஒரு நாள் கூட வந்து உன்னால் இந்த இடத்த வந்து பிடிக்க முடியாது. இது ஒன்றும் பல்லவி அரசாட்சி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நேரடியாகவே அமெரிக்காவை நம்முடைய கமேனி அவர்கள் விமர்சனம் செஞ்சிருந்தார். ஸோ எல்லாரும் வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, அவள் தான் அமெரிக்கா வந்து போர்க்கப்பலை எடுத்துகிட்டு வந்துச்சு, ஈரான் வந்து தாக்கு பிடிக்கிறது, ஈரானுடைய அதிபர் இவர் கமேனி அவர்கள்லாம் போயிட்டு வந்து பதுங்கு குழியில் வந்து பதுங்கினார், அவ்வளோதான், அமெரிக்கா அடிச்சிச்சு அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது, அவ்வளோதான், பயந்து ஓடி போயிடுவாங்க, காலில் விழுந்து கெஞ்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவள் ஆளாளுக்கு பார்த்தீங்கன்னா என்னென்ன வார்த்தைகள் வந்து சொன்னாங்க. அளந்து விட்ட அளவு அப்படின்னு கொஞ்சம் நெஞ்ச அளவு கிடையாது. இப்படி இருக்கும்போது இன்னைக்கு கமேனி அவர்கள் நேரடியாகவே தைரியமாக உட்காந்து அந்த இடத்துல ப்ரெஸ் மீட் அப்படின்னு வந்து கொடுத்துருக்காரு. ப்ரெஸ் மீட்டுன்றோட தன்னுடைய மக்கள்கிட்ட தன்னுடைய கருத்துக்களை வந்து சொல்லியிருக்காரு. இப்போ அமெரிக்காவுடைய அதிபர் எங்கே இருக்காரு? அவர் வந்து அவர் ஊரில் இருக்கிறாரு. ஆனால் அவருடைய படைகள் எங்கே இருக்குது? ஈரானுக்கு பக்கத்தில் இருக்குது. இவர் வந்து ப்ரெஸ் மீட் கொடுக்குறாரு. அவங்க நினைச்சாங்க அப்படின்னா இந்த நேரத்திலேயே டப்புன்னு ஊரில் வந்து தாக்குதலை தொடங்கி இவரை வந்து தூக்க முடியும். ஆனால் அவங்க வந்து அந்த ஒரு விஷயத்தையும் செய்ய முடியல. அமெரிக்கா பயந்து நடுங்கி போய் இப்போ வந்து கடலில் வந்துருக்கு. இதுதான் வந்து ஒரு உண்மையான ஒரு விஷயம். இன்னொரு தகவல் வந்து கிடைச்சது, ஒரு சுவாரஸ்யமான தகவல்னு சொல்லலாம். அமெரிக்காவுடைய போர்க்கப்பல் தன்னுடைய திசையை மாற்றி வேற ஏதோ ஒரு நாட்டுக்கு வந்து போகிறதான்னு சொல்கிறாங்க. அதுவும் போருக்காக கிடையாது. அங்கே போய் வந்து கொஞ்ச நாள் ஸ்டே பண்ணி அங்கே இருக்கக்கூடிய போர் வீரர்கள்லாம் கொஞ்சம் வந்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு வந்து போகிறதா சொல்கிறாங்க. அது எந்த நாடு அப்படின்ற செய்தி வந்து நம்மளுக்கு வந்து தெளிவாக கிடைக்கல. ஆனால் என்ன அப்படின்னா இந்த இடத்துல அமெரிக்கா பயந்துட்டாங்க, அமெரிக்கா நடுங்கிட்டாங்க, தைரியமாக வந்து எடுத்துகிட்டு வந்தாங்க. நம்ம போனோம் அப்படின்னா அவன் வந்து பயந்துடுவான்னு சொல்லிட்டு என்ன சொல்கிறது, ஒரு குழந்தைக்கு முன்னாடி பொம்மையை காட்டி வந்து பயமுறுத்துவாங்களே அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பேய் கதையும் பேய் பொம்மையும் காட்டி பயமுறுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கா அங்கேருந்து வீறு கொண்டு நடைபோட்டு வந்தாங்க. ஆனால் இங்கே ஈரான் செய்கிற சம்பவங்கள், ஈரான் அவங்க வச்சுருந்த அந்த ரேடார் சிஸ்டங்களை ஒட்டுமொத்தமாக வந்து ஹேக் பண்ணுது, அவங்களுடைய கம்யூனிகேஷன் வந்து கட் பண்ணுது. இவங்க வந்து நாங்கள் 2000 ட்ரோன்களை அனுப்பணும் அப்படின்னா தாங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஈரான் தரப்பில் அமெரிக்காவை மிரட்டினது அப்படின்னு சொல்லி இத்தனை விஷயங்களை கேட்கும்போது அமெரிக்கா வந்து நடுங்கி போயிடுச்சு. ஆஹா, நம்ம கையை வச்சோம் அப்படின்னா ஆபத்து நம்மளுக்கு தான். அதே மாதிரி பல நாடுகள் பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணலை. இவங்க எதிர்பார்த்தது என்ன அப்படின்னா பல நாடுகள் வந்து நம்மளுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு அமெரிக்கா வந்து நினைச்சாங்க. ஆனால் பல நாடுகள் வந்து சப்போர்ட் பண்ணலை. அதனாலே வந்து அமெரிக்கா வந்து பின்வாங்கிடுச்சு அப்படின்றது தான் ஒரு உண்மையான ஒரு விஷயம். தாக்குதல் நடக்கும்னு நினைச்சோம். ஆனால் இந்த இடத்துல கமேனி அவர்கள் சைலண்டாகவே இருந்து சாதிச்சு காட்டிட்டாரு. சண்டையே நடக்காமல் இங்கே வந்து பிரச்சனை வந்து சால்வ் செய்யப்பட்டது அப்படின்ற மாதிரி தான் எனக்கு வந்து தோணுது. உங்களுக்கு என்ன தோன்றுகிறது என்பதை மறக்காமல் கமெண்டில் போடுங்கள். நன்றிகள்.